இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, James Vasanthan அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்ல, அதாங்க அந்த பிக் பாஸாக வந்து ரிவ்யூ பண்ணிருப்பார்ல, அந்த ஒரு கேடு கெட்டவர் தான் Soundharya பற்றி தப்பாக பேசியிருக்காரு. ஏன் அவரை வந்து கேடு கெட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து முத்துக்குமரனை பச்சையை ஆதரிக்கிறாரு. அதனால முத்துக்குமரனுக்கு எதிராக அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய Soundharyaவை ரொம்ப மட்டம் தட்டி, ரொம்ப கேவலமாக, ரொம்ப கீழ்த்தரமாக, அவர் வந்து ஒரு தகுதியில் இருப்பார், ஆனால் தகுதியை விட்டு ரொம்ப கீழே போயிருக்கார். ஏன்னா இவர் பெரிய மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு திமிரில் என்ன பண்ணுவாருன்னா, இசை மேதை இளையராஜா அவர்களே வந்து கேவலமாக பேசக்கூடிய ஒரு நபர் தான். இசை இளையராஜா வந்து ஒரு தவறான மனிதர் போல் சித்தரித்து வந்து பேசிகிட்டு இருப்பார். அப்போ இவர் வந்து ஒரு தவறான மனிதர் தான் அப்படிங்கிறனால தான் இவர் நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து கேடு கெட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போயிடலாம். ஆனால் Soundharyaவுக்கு வந்து பிஆர் இருக்குது, Soundharya அந்த வீட்டில் ஒன்றுமே பண்ணலை, Soundharya வந்து சில்லறை வந்து அப்படியே தூக்கி எறிகிறாங்களாமா. இவர் வந்து விசாரிச்சாமா, யூடியூப்பில் ரிவ்யூ பண்ணுறவங்கள்ட்ட எல்லாம் விசாரிச்சாராமா. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் அவங்க அவங்க சில்லறையை வந்து செதற விட்றாங்க சார், Soundharya வந்து நிறையா காசு கொடுக்குறாங்க, அந்த காசு வாங்கி தான் நாங்கள் பேசியிருக்கோம், மற்றபடி அந்த பொண்ணுகிட்ட ஒன்றும் இல்லை, சும்மா வந்து அழகு இப்படி முடிய காட்டுறது இப்படி தி இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு, அதை நாங்கள் ப்ரொமோட் பண்ணோம், ப்ரொமோட் பண்ணி பண்ணியாச்சு. ஆனால் இப்போ எப்படி காசு நிறையா கொடுத்து என்ன பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, முத்துக்குமரன் வந்து தப்பானவனா ப்ரொஜெக்ட் பண்ண சொல்கிறாங்க, நாங்களும் இந்த ரெண்டு வாரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பச்சையாக வந்து பார்த்தீங்கன்னா பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு உட்காந்துருக்காரு. இப்போது நம்மெல்லாம் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா நல்லா வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை எழுதி வச்சு அதை மனப்பாடம் பண்ணி இந்த அந்த கருத்தை வந்து இந்தந்த இவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம பே நம்ம நம்மளை வீடியோ எதுக்கு பார்க்குறாங்க, இவங்க சொல்கிறது இந்த கருத்து அவங்க அங்கே சொன்னவங்க அதே மாதிரி தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி தானே பார்க்குறீங்க, அதானே வந்து பாயிண்ட்டு. ஆனால் இவர் எப்படி அப்படின்னா பச்சையாக வந்து இவர் ஏதோ Soundharyaவுக்கு வந்து பிஆர் காசு கொடுக்கும்போது இவர் ஏதோ கூட இருந்தே பார்த்த மாதிரி, அதுக்கு வேறு இதுவும் இருக்குது, ஆனால் நம்ம அதை வார்த்தையை வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. அப்படி வந்து சொல்கிறார், Soundharyaவுக்கு வந்து பிஆர் இருக்குது, Soundharya வந்து சில்லறை செதற விடுறாங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கார், இவர் மியூசிக் டைரக்டர், இவர் வந்து சமுதாயத்தில் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிற இதெல்லாம் பின்பமெல்லாம் இருக்குது. இந்த பின்பத்தை வச்சுக்கிட்டு ஒரு வளர்ந்து வர ஒரு பெண்ணு மேலே அபாண்டமாக குற்றச்சாட்டு வைக்கிற, எந்த ஆதாரம் இல்லாமல் போகிற போக்கில் யார் எந்த ரிவ்யூவர்ட்ட இவர் வந்து விசாரிச்சார், அதெல்லாம் எல்லாமே ஃபேக்குங்க. Soundharya தான் கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நான் வீடியோ அதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். Soundharya வந்து பேய் குழந்தையோட எத்தனை கண்டென்ட்டு, அதே மாதிரி விஸ் விஷ்ணுவோட நம்ம இவனோட சத்யாவோட எத்தனை கண்டென்ட்டு, ஜெஃப்ரியோட கண்டென்ட்டு, முத்துக்குமரனோட கண்டென்ட்டு, எல்லா இடத்துலையுமே கண்டென்ட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் நிற்க வச்சு வந்து பேசுகிறது. எத்தனை கண்டென்ட்டுங்க அந்த வீட்டில் இருக்க எல்லாத்தையுமே எதிர்த்து பேசி அத்தனை கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காங்க, அத்தனை ப்ரோமோவில் வந்திருக்காங்க. நேட்டிவோ பாசிட்டிவோ வேறு லெவலில் வந்து கண்டென்ட் கொடுத்து Soundharya தான் பிக் பாஸே தன் தோளில் வந்து தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. கேம் விளாட்ல கேம் விளாட்ல அப்படின்னு சொன்னாங்க. இந்த டிடிஓ பாருங்கடா, அவங்களுக்கெல்லாம் டிடிஓ போட்டு காமிக்கணும். எல்லாம் இண்டிவிஜுவல் கேம் ஆடும்போது சவுண்டு தன்னோட இண்டிவிஜுவல் திறமையை வந்து காட்டுது. ஒன்றும் பண்ணலை, சும்மா இதுக்குமே அழகு அழகுன்னு சொல்லி ஏ இதுக்கு மேலே பேசணும் அப்படின்னா நம்மளுக்கே இதாயிரும். ஏன்னா அவர் அந்தளவுக்கு பேசி வச்சுருக்காரு. கேடுகெட்டத்தனமாக வந்து பேசிட்டு உட்காந்துருக்காரு. காசு வந்து வாங்கிட்டாங்க, காசு வந்து வாங்கிட்டாங்க, காசு வந்து கொடுத்துட்டாங்க. இவர் பார்த்தாரா சும்மா போகிற போக்கில் ஒரு பெரிய மனுஷனாக இருக்கார். அந்த பெரிய மனுஷ தன்மையை நடந்துக்கணும்ல. முத்துக்கு செம்பு தூக்குங்க சார், வேணான்னு சொல்ல சார். முத்துவே வந்து ஜெயிச்சுட்டு போட்டோம், பட்டத்தை வெல்றவர் முத்து அப்படிங்கிறனால அவரை நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ண சவுண்டு காசு கொடுத்துருக்காருன்னா இதெல்லாம் கேவலமாக இல்லை, கேவலத்தோட உச்சம் சார். உங்கள் வயசுக்கு இப்படிலாம் வந்து பேசி நம்ம பேசிடலாம், ஆனால் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஏன்னா இவரை பற்றி நம்ம ஆல்ரெடி இவரை பற்றி தெரியும். இவர் இளையராஜா சாரை பற்றி பேசும்போது நம்ம இவருக்கு வந்து இது பண்ணியிருப்போம். சரி ரைட்டு, Soundharya வந்து காசு கொடுத்துட்டாங்க, பிஆர் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன வேணால் நீங்கள் கதறலாம் சார். ஆனால் வந்து சூரியனை வந்து நாய் குலைச்சா சூரியனுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அது மாதிரி தான் நீங்களும் வந்து குலைச்சிக்கிட்டே இருங்க. பிஆர் வச்சுருக்கா பிஆர் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி அத்தனை கண்டென்ட் கொடுத்து எல்லாம் பண்ணாலும் உங்களுக்கு அதை ஒத்துக்க முடியல. முத்து வந்து ஒரு இலவும் பண்ணாமல் அவன் வீட்டில் வந்து கெட்ட வார்த்தையும் ஆபாச வார்த்தையும் பேசிகிட்டு இருக்கான். அதை கண்டித்து முடிஞ்சால் பேசுங்க சார். ஒரு பெண் மேலே பழி போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.